மஞ்சள் முகம் காட்டி மனைப்பொங்கல் மணம் காட்டி கொஞ்சும் வயல்மேனி கோலமிகு எழில் காட்டி வஞ்சியென வந்தவளே வரவேற்றோம் தைமகளே. உலகத்தில் எத்தனையோ பண்டிகைகள் வந்தாலும் தமிழர்களுக்கென்று ஒரு பண்டிகை இருக்கிறதென்றால் அதுதான் பொங்கல் பண்டிகை. அப்படிப்பட்ட இந்த பொங்கல் பண்டிகையிலே புதுப்பானை புது அரிசி பொங்கலிட்டு புத்துணர்வோடு எல்லோரும் மகிழக்கூடிய ஒரு திருநாள் தமிழர்களுக்கு மட்டுமே கிடைத்திருக்கிற ஒரு மாபெரும் பெருநாள். உழவர்களுக்கு மட்டும் திருநாள் அல்ல, உழவர்களை உருவாக்கி கொடுக்கின்ற, உழவு செய்கின்ற கால்நடைகளுக்கும் இதுதான் பெரிய திருநாள். மறுநாள் சந்தோஷத்தை கொண்டாடும் உலகப் பொதுமறையாம் திருக்குறளை கொடுத்த வள்ளுவருக்கும் அதற்கு மறுநாள் திருநாள். இப்படி முப்பெரும் விழாவாக வருகின்ற இந்த திருநாள் உலகத்திலே ஒப்பற்ற ஒரு பெருநாள். அப்படிப்பட்ட இந்த பொங்கல் திருநாளில் ஏர் உழுகின்ற உழவனுக்கும் அதற்கு உழுது கொடுக்கின்ற கால்நடைகளுக்கும் அதற்காக உழைத்த அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த யூடியூப் சேனலின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, உலக வரலாற்றில் ஒப்பற்ற திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த திருநாளை உலகத்தில் இருக்கிற எல்லோரும் கொண்டாடுகிற அளவிற்கு உலக நாடுகளே உற்று பார்த்து அயல் நாட்டுக்காரர்களெல்லாம் தமிழ்நாட்டிற்கு வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் ஊரிலும் கோயில் இருக்கிறது, குடும்பங்கள் இருக்கிறது, ஆனால் தமிழகத்திலே மட்டும்தான் குடும்பத்துக்குள்ளே கோயில் இருக்கிறது. அப்படி ஒரு திருநாளை பெற்றிருக்கிற இந்த நாட்டில் மறுபடியும் நாங்கள் பிறக்க வேண்டும் என்று அயல் நாட்டுக்காரன் சொல்லுகிறான் என்றால் இது தமிழனுடைய பெருமை அல்லவா? மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று சொல்லி யானை கட்டி போரடித்த எங்கள் அன்னை நாட்டில் நெற்குவியல்களாய் இதோ பாருங்கள் நெல்மணிகள் எப்படி விளைந்திருக்கிறதென்று. உழவர்களுக்கு நன்றி சொல்லும் திருநாளாக அனைவரும் உழவர்களை போற்றுவோம். அந்த உழவு ஒன்றுதான் உலகத்தில் வாழ்கின்ற எல்லோருக்கும் சோறு கொடுக்கிற திருநாள், உணவு கொடுக்கிற திருநாள். உழவர்கள் இல்லை என்றால் உலகத்தில் ஒன்றும் இயங்காது என்பது அறிஞர்கள் சொன்ன படைப்பு. அதைத்தான் ஐயன் வள்ளுவர் சொன்னார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று. ஔவை பிராட்டி இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னார், வரப்புயர வாழ்வுயரும், வாழ்வுயர கோல் உயரும், கோல் உயர குடி உயரும் என்று சொன்னார். உழவை போற்றுகின்ற, ஒவ்வொரு மனிதனும் எங்கே அடியெடுத்து வைக்கிறானோ அந்த நிலங்கள் வளம் பெறும். அந்த நிலங்கள் வளம் பெற்றால் நாடு நலம் பெறும். அப்படிப்பட்ட இந்த திருநாளில் பூக்கள் நிறைந்திருந்தால் குளங்கள் அழகு பெறும், பசுமை நிறைந்திருந்தால் வயல்கள் அழகு பெறும், நல்ல சிந்தனை அமைந்திருந்தால் மனங்கள் அழகு பெறும். அப்படி அழகு பெறுகின்ற இந்த தமிழகத்தில் பிறந்தது பெருமைக்குரிய சிறப்பாக ஒவ்வொரு தமிழனும் கருத வேண்டும் என்று சொல்லி, சாதி மதங்களை கடந்து உழுதவனுக்காக உழைக்கின்ற இந்த திருநாளை, பெருநாளை போற்றுவோம். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.